மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்திற்கு மூடு விழா நடத்தும் மத்திய அரசுக்கு வரவேற்பு பத்திரம் வாசிக்கலாமா என எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், 100 நாட்கள் வேலை உத்தரவாதம் என்ற சட்டம் இருந்தபோதே பாஜக ஆட்சியில் மக்களுக்கு 20 முதல் 25 நாட்கள் மட்டுமே வேலை கிடைப்பதாகவும் அதற்கான ஊதிய தொகையையும் போராடி பெற வேண்டிய அவலம்தான் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது மத்திய அரசின் விருப்பத்தின் பெயரில் அதிகாரிகள் விரும்பினால் வேலை வழங்கலாம் என்று விதிகள் மாற்றப்பட்ட பிறகு ஓரிரு நாட்கள் வேலை கிடைப்பதே அரிதாகி போவதாகவும் நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாடு பேரிழப்பை சந்திக்கப் போவதாகவும் அவர் கூறியுள்ளார். திட்ட செலவில் 40% தொகையை மாநிலங்கள் ஏற்க வேண்டும் என்ற நிபந்தனை GST வரி மாற்றங்களுக்கு பிறகு கடும் நிதி நெருக்கடியை எதிர்கொண்டு வரும் மாநில அரசுகளுக்கு தரப்படும் தண்டனை என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமப்புற பெண்கள், ஏழை விவசாய தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி வந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு மூடு விழா நடத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு பத்திரம் வாசிப்பது மன்னிக்க முடியாத பச்சை துரோகம் என்றும், மக்களை காக்க குரல் கொடுக்க சொன்னால் டெல்லியை குளிர்விக்க அறிக்கை விட்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் மகாத்மா காந்தி வேலை திட்டத்தின் பெயர் மாற்றத்தை மட்டும் கைவிடக் கோரி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தனது ஸ்டைலில் அழுத்தம் கொடுத்திருக்கிறார் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். தனது ஓனர் பாஜக செய்வது சரி என்றால் துணிச்சலாக வெளிப்படையாக விபி கிராமங்கை பழனிசாமியால் எதிர்க்க முடியுமா என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார்.